ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. அத்தியாயம் வடநாட்டு அவதாரம். தென் தேசத்தில் சீர்காழியில் பிறந்து ஜெயினர்களை ஜெயித்த அதே குமாரசுவாமி வடதேசத்தில் பௌத்தர்களின் ஆதிக்கம் இருந்தபொழுது பிரயாகையில் அவதாரம் செய்தார். அவருக்கு குமாரில பட்டர் என்று பெயர். பேரிலேயே குமார சம்பந்தம். பக்தி, ஞானம் இவற்றையெல்லாம் கூட ஒதுக்கிவிட்டு நமக்கு வேதம் சொன்ன கர்மா இருக்கிறது, அதை அனுஷ்டித்தாலே பரமஸ்ரேயஸ் என்று அனுஷ்டானம் செய்பவர்கள் இருந்தார்கள். இவர்களுக்கு கர்ம மீமாம்சகர்கள் என்று பெயர். பூர்வ மீமாம்சர்கள் என்று சொல்வதுண்டு. வேதம் சொன்னபடி கர்மா செய்த இவர்கள் அதனாலேயே லோகக்ஷேமம், ஆத்ம திருப்தி இரண்டும் உண்டாவதை பார்த்தார்கள். எனவே கர்மாவுக்கு பலன் தருபவன் என்று ஓர் ஈஸ்வரனை கொண்டு வருவானேன் என்பது இவர்கள் கட்சி. அதனால் பக்தி வேண்டியதில்லை என்பார்கள். கர்மாவிலேயே நிறைவு இருக்கிற பொழுது கர்மமே இல்லாத ஆத்மாவை பற்றி எதற்கு ஞான விசாரம்? ஞானத்துக்காகவே கர்மாவை விடுவது பாபம் என்பார்கள். அதாவது ஞான மார்க்கமும் இவர்களுக்கு ஆகாது. குமாரில பட்டர் இப்படிப்பட்டவர்தான். மீமாம்ச மதத்தில் மூன்று விதம் உண்டு. அவற்றில் பாட்ட மதம் என்பது குமாரில பட்டராலேயே ஏற்படுத்தப்பட்டது. அவர் மதம் ஸ்தாபிப்பதற்கு முன் கதைக்கு போவோம். வேத கர்மம் தானே பலனை கொடுக்கிறது என்ற நம்பிக்கையுடன் சகல கர்மானுஷ்டானங்களும் செய்து வந்தார். அப்போது வேத அத்தியனம், யாக யஜ்ஞங்கள் முதலானவற்றை கண்டனம் செய்யும் பௌத்தர்களின் செல்வாக்கு அதிகமாகி வந்தது. அவர்கள் ஏன் அப்படி செய் சொல்கிறார்கள், அவர்களுடைய கொள்கைகள் என்ன என்று பூர்ணமாக தெரிந்து கொள்ள குமாரில பட்டர் விரும்பினார். வைதிக கர்மானுஷ்டானத்தின் உயர்ந்த பலனில் அவருக்கு சந்தேகமில்லை. அதை அவர் விடுவதாகவும் இல்லை. ஆனாலும் கூட உடனே பௌத்தர்களிடம் சண்டைக்கு கிளம்பிட கிளம்பிவிடவில்லை. அவர்களுடைய கொள்கை எந்த பிரயோஜனத்துக்கு ஏற்பட்டது என்று பூர்ணமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் நம் கொள்கையின் பிரயோஜனம் பெரிதா அது பெரிதா என்று தெரியும். இதற்கப்புறம்தான் அதை நிராகரிக்க தொடங்கலாம் என்று திறந்த மனசோடு எண்ணியிருந்தார். அல்லது மதத்தை பூர்ணமாக தெரிந்து கொண்டால் பிற்பாடு வாதத்துக்கு இடமில்லாமல் நாமே பூர்ணமாக எதிர்வாதம் செய்து நிராகரித்து விடலாம் என்று எண்ணியிருக்கலாம். சுப்பிரமணியர் என்கிற நிலையிலேயே இருந்தால் எல்லா மத சித்தாந்தமும் கற்றுக்கொள்ளாமலே தெரிந்துவிடும் தான். ஆனால் சுப்பிரமணியராயிருந்து ஜெயிப்பது உதவாது. ஏனென்றால் எப்போது பார்த்தாலும் அபிப்பிராய பேதம் இருக்கத்தான் செய்யும். அவற்றை மனுஷர்கள் தங்கள் புத்தி சக்தியை விருத்தி செய்து கொண்டு தாங்களே தீர்த்து கொள்ள விடாமல் தீர்த்து கொள்ள விடாமல் சுப்பிரமணியரை மறுபடி மறுபடி எதிர்பார்த்து கொண்டிருக்க விடுவதில் சாரமில்லை. எதற்கெடுத்தாலும் தெய்வ சக்தியை காட்டி ஜனங்களை உபயோகம் இல்லாமல் வைப்பதனால் சிருஷ்டிய வேண்டாமே. தெய்வ சக்தியை ஒரே தடவை பிரயோகித்து எல்லாவற்றையும் சம்ஹரித்துவிட்டு அப்புறம் பேசாமல் இருந்து விடலாம்.
ரொம்பவும் அதர்மம் மிஞ்சி போனால் கிருஷ்ண பரமாத்மா மாதிரி பகவத் சக்தியை காட்டத்தான் வேண்டும். மற்ற சமயங்களில் மனுஷராக இருக்கிற மாதிரியே காட்டிக்கொண்டு மனுஷர்களுக்கு தக்கபடித்தான் நடக்க வேண்டும். இதனால் மனுஷ சக்தியை வைத்துக்கொண்டு அதையே பெரிதாக்குகிற தன்னம்பிக்கையை, தைரியத்தை, உற்சாகத்தை ஜனங்களுக்கு ஊட்ட வேண்டும். பௌத்தத்தை சம்பூர்ணமாக அறிந்த பிறகே அதை கண்டிக்க எண்ணிய குமாரில பட்டர் இப்படி நினைத்தார் போல் இருக்கிறது. அதனால் மனுஷ ரீதியில் பௌத்த சித்தாந்தத்தை வித்யாபியாசம் செய்ய முடிவு செய்தார். பௌத்தர்களோ தங்களது ரகசிய தத்துவங்களை சிஷ்யர்களுக்குத்தான் சொல்லிக் கொடுப்பார்கள். அதோடு கூட அவர்கள் கர்மானுஷ்டானம் செய்கிற பிராமணர்களை தங்கள் விகாரத்தில் சேர்த்து கொள்ள மாட்டார்கள். இதற்காகவே ஒரு பெரிய தியாகம் செய்தார் குமாரில பட்டர். எதிராளி கொள்கைகளை சத்தியமாக உள்ளபடி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே தம்முடைய சத்தியத்தை தியாகம் செய்தார். பொய் வேஷம் போட்டார். தம்மை பௌத்தர் என்றே சொல்லிக்கொண்டு விகாரத்தில் சேர்ந்து விட்டார். அந்தரங்கமாக அவசியமான கர்மாக்களை மட்டும் அனுஷ்டித்து வந்தார். மற்ற சமயங்களில் அவர்களில் ஒருத்தராகவே காட்டிக்கொண்டார். இப்படியே அங்கே இருந்து சம்பூர்ணமாக பௌத்த சித்தாந்தத்தை கற்றுக்கொண்டு விட்டார். அதற்கப்புறம் அவர் பிட்சுவாக இருந்த புத்த தர்மத்தை பரப்பப் போவதில்லை. எப்படியாவது கத்தரித்து கொண்டு நழுவ பார்க்கிறார் என்று விகாரத்தைச் சேர்ந்தவர்களுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. அவருக்கு தெரியாமல் விசாரணைகள் செய்து அவரை பற்றிய உண்மையை தெரிந்து கொண்டார்கள். சரி, நம்மை வஞ்சனை பண்ணியவனை நாமும் வஞ்சிக்க வேண்டும். இவன் கொஞ்சமாக நம் ரகசிய தத்துவங்களை தெரிந்து கொண்டிருந்தால் விகாரத்திலிருந்து விரட்டினாலே போதும். இவனோ முழுக்க தெரிந்து கொண்டு விட்டான். அதனால் லோகத்திலிருந்தே இவனை விரட்ட வேண்டும் என்று அவர்கள் தீர்மானம் பண்ணினார்கள். அஹிம்சை தத்துவம் போன இடம் தெரியவில்லை. ஹித வஞ்சனையாக அவரை ஏதோ பேச்சு காட்டி விகாரத்தின் ஏழாவது மாடிக்கு அழைத்து கொண்டு போனார்கள். அங்கே இருந்து அவர் எதிர்பாராத சமயத்தில் அவரை அப்படியே கீழே தள்ளிவிட்டார்கள். அந்த ஆபத்து சமயத்தில் கூட அவருக்கு வேதத்தில்தான் ஸ்மரணை. எனவே வேதம் பிரமாணமாக இருந்தால் நான் ஏழாம் மாடியிலிருந்து விழுந்தும் எனக்கு கெடுதல் ஏற்படாமல் இருக்கட்டும் என்று ஆணை வைத்து கொண்டே விழுந்தார். அதேபோல் அத்தனை உச்சத்திலிருந்து விழுந்தும் அவருக்கு மண்டை நொறுங்கவில்லை, கை கால்கள் கூட முறியவில்லை. கண்ணில் மட்டும் ஒரு கல் பொத்துக்கொண்டு கொஞ்சம் புண்ணாகிவிட்டது. நமக்கு அவர் எப்படி பிழைத்தார் என்று ஆச்சரியமா இருக்கிறது. அவருக்கோ வேத பிரமாணத்தின் மேல் நான் ஆணை வைத்திருக்க எனக்கு ஏன் இந்த சின்ன உபாதை கூட ஏற்பட வேண்டும் என்று வேதத்தின் மேல் சுவாதீனமாகவே கோபம் வந்தது. அப்போது அசரீரி கேட்டது, அது நீ என்ன சொன்னாய்? வேதம் பிரமாணமானதால் எனக்கு கெடுதல் ஏற்படாது என்று சொல்லவில்லையே. அப்படி சொன்னதால் அல்லவா பூர்ண நம்பிக்கை இருப்பது என்றாகும். நீ வேதம் பிரமாணமாக இருந்தால் என்று சொன்னதால் கொஞ்சம் சந்தேகம் தொக்கி நிற்கத்தானே செய்கிறது. அதன் பலன்தான் கண்ணுக்கு வந்த கஷ்டம் என்கிறது.
குமாரில பட்டர் முன்னை விட தீவிரமாக வேத கர்மங்களில் விசுவாசம் வைத்து பாட்ட மதத்தை ஸ்தாபித்து பௌத்தத்தை நிராகரணம் செய்யத் தொடங்கினார். தன் மத சித்தாந்தம் எதிராளி மத சித்தாந்தம் இரண்டையும் கரைத்து குடித்த மகா மேதையாதலால் சுலபத்தில் பௌத்தர்களை வாதத்தில் வென்றார். சங்கர பகவத் பாதர் புத்த மதத்தை விரட்டினார் என்று நீங்கள் சரித்திர புத்தகத்தில் படித்திருக்கிறீர்கள். இது தப்பு, ரொம்பவும் மிகை என்று அவர் பெயரை வைத்துக் கொண்டிருக்கிற நானே சொல்கிறேன். ஆச்சாரிய பாஷ்யங்களை படித்தவர்கள் ஒப்புக்கொள்வார்கள். அதிலே பௌத்த மத கண்டனம் ரொம்பவும் குறைச்சல்தான். பௌத்தர்களை ஏற்கனவே குமாரில பட்டர் அடக்கிவிட்டார். ஆச்சாரியால் அதிக கண்டனம் செய்தது வைதிகத்தை சேர்ந்த இந்த கர்ம மீமாம்சர்களையும் இன்னொரு வைதிக மதமான சாங்கியத்தையும் தான். அவருடைய பாஷ்யங்களில் பார்த்தால் இவற்றில் நூறில் ஒரு பங்குதான் பௌத்த மத கண்டனம் இருக்கும். இதென்ன சுவாமிகள் இப்படி சொல்கிறார் என்று உங்களுக்கு தோன்றலாம். சுப்பிரமணியரின் அவதாரம் என்று குமாரில பட்டரை சொல்லி அவரே நம் ஆச்சாரியருக்கு விரோதமான பௌத்தத்தை கண்டனம் பண்ணிவிட்டார் என்றும் சொல்லிவிட்டு இப்போது ஆச்சாரியால் பட்டரின் கர்ம மீமாம்ச மதத்தையே கண்டித்ததாக சொல்கிறேனே என்று குழப்பமாய் இருக்கலாம். அப்படியெல்லாம் அப்படியானால் ஆச்சாரியாளின் மதத்துக்கு வேத கர்மானுஷ்டானமே இல்லாத பௌத்தம் விரோதமா, கர்மானுஷ்டானம் மட்டுமே உள்ள மீமாம்சை விரோதமா என்று கேட்பீர்கள். இவை இரண்டுமே ஆச்சாரியாளுக்கு விரோதமில்லை. அத்வைதத்துக்கு எதுவுமே விரோதமில்லை. அதற்குள்ளே சகல சித்தாந்தங்களும் அடக்கம். படிப்படியாக கர்மம், பக்தி, ஞானம் என்று அது போகும். ஆரம்பத்தில் ஞானமே இல்லாமல் கர்மா செய்தாலும் செய்தாலும் போதும். முடிவிலே கர்மாவே இல்லாத ஞானம் வந்துவிடும். முதலில் சித்த சுத்திக்கு கர்மாதான் முக்கியம், முடிவில் ஞானம்தான் முக்கியம். அங்கே கர்மா எல்லாம் நின்று விடலாம். அவற்றின்படி ஒரு அவற்றின் இவற்றின் ஒருபடி லட்சியம் மட்டும் என்று நிற்கிற போதுதான் அவற்றிடம் சண்டைக்கு போக வேண்டும் என்று நம் ஆச்சாரியால் நினைத்து வாதம் கண்டனம் செய்தார். அல்லது எந்த படி எந்த நிலையில் வருவது என்கிற தெளிவு இல்லாமல் அதை எல்லோருக்கும் பொதுவாக்கினால் அப்போது அதை வேத நிராகரணம் செய்தார். பக்திக்கும் ஞானத்துக்கும் வராமல் வெறும் கர்மாவோடு நிற்கிறார்களே என்றுதான் மீமாம்சகர்களை கண்டித்தார். பரம ஞானத்தை துளிக்கூட அனுபவத்தில் கொண்டு வர முடியாத சாமானிய ஜனங்களுக்கெல்லாம் மாயை, சூன்யம், நிர்வாணம் என்று உபதேசம் பண்ணிக்கொண்டு லோகக்ஷேமத்துக்காக அவர்கள் அனுசரிக்க வேண்டிய வேத கர்மங்களை புன புறக்கணிக்க வைக்கிறதே என்பதால் பௌத்தத்தோடு சண்டைக்கு போனார். பௌத்தம் எப்போதும் ஆரம்ப நிலையில் கூட கர்மா வேண்டாம் என்றா என்றதாலேயே அதை ஆச்சாரியால் நிராகரணம் செய்தார். எப்போதும் கர்மாதான், முடிகிற நிலையில் கூட ஞானம் வேண்டாம் என்றதால் பூர்வ மீமாம்சையை நிராகரித்தார். அவை இரண்டும் தங்கள் மட மட்டத்தை, அதாவது லெவலை அறியாத போது சண்டை போட்டார். ஆனால் அவற்றை ஒவ்வொரு மட்டத்தில் தன்னிலையிலேயே கொண்டதுதான் அத்வைதம். அதில் பௌத்தர்களுடன் இவர் சண்டை போட வேண்டிய வாதப் போரை பெரும்பாலும் குமாரில பட்டரே போட்டு அவர்களை நிராகரணம் செய்துவிட்டார். சுவாமியும் இல்லை கர்மமும் இல்லை என்ற பௌத்தர்களை சுவாமி இல்லை கர்மம் உண்டு என்ற மீமாம்சகர்கள் பெருமளவுக்கு ஜெயித்த சமயத்தில் சுவாமியும் உண்டு கர்மமும் உண்டு, கடைசியில் ஆத்மசாந்தியில் கர்மமும் இல்லை சுவாமியும் தனியே இல்லை என்று சொன்ன ஆச்சாரியால் அவதரித்தார் அவதரித்தார். பரமேஸ்வரன் நம் ஆச்சாரியாளாக அவதரிப்பதற்கு முந்தைய குமாரசுவாமி பட்டராக அவதாரம் செய்து பௌத்தத்தை நிராகரித்து இவர் காரியத்தில் பாதியை செய்துவிட்டார். ஆச்சாரியால் காசியிலிருந்து திக்விஜயம் புறப்பட்டார். அவருக்கு குமாரில பட்டரை கண்டு தம் வழிக்கு திருப்ப வேண்டும் என்று என்பதிலேயே முனைப்பு. குமாரிலர் ஒருத்தர் அத்வைத வேதாந்தத்துக்கு திரும்பிவிட்டால் அத்தனை கர்ம மார்க்கக்காரர்களும் இதே வழிக்கு வந்து விடுவார்கள் என்பதால் தான் இந்த முனைப்பு. இச்சமயத்தில் குமாரில பட்டர் தம்மை சுற்றி உமியை கொட்டி அதை அக்னியில் கருக்கி கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக தாமும் அதில் கருகி கருகி பிராணத்தியாகம் செய்து கொள்கிறார் என்கிற சமாச்சாரம் தெரிந்தது. இதை கேட்ட ஆச்சாரியால் பதறிப்போய் பிரயாகைக்கு விரைந்தார். குமாரசுவாமியின் அவதாரமான பட்டர் ஏன் இப்படி கோரமான முறையில் ஜீவனை போக்கிக் கொள்ள வேண்டும் என்றால், மனுஷர் மாதிரி செய்கிற காரியங்களில் தர்ம சங்கடமான ஒன்றை செய்துவிட்டால் அதற்காக தண்டனையும் பெற்றே ஆக வேண்டும் என்று அவதாரங்கள் தாமாக தாமாகவே தீர்மானிப்பதாகும். பௌத்த குருமார்கள் என்னை அவர்களில் ஒருவராக நம்புமாறு ஏமாற்றி அவர்களிடமிருந்து வித்யையை சுவீகரித்தேனே, குரு துரோகம் செய்துவிட்டேனே, ஈஸ்வரன் என்று ஒருத்தனை எதிர்பார்க்காமல் புண்ணிய பாப கர்மங்கள் தாமே பலன் தரும் என்று ஸ்தாபித்த நான் இப்போது குரு துரோக பாபத்துக்கு பிராயச்சித்தம் பண்ணிக்கொள்ளத்தான் வேண்டும் என்று ரொம்பவும் மனசு நொந்து தர்மசாஸ்திரங்களை பார்த்தார். அதில் மனமறிந்து செய்த குரு துரோகம் உடம்பை சித்திரவதை செய்து கொண்டாலொழிய போகாது என்று இருந்தது. சரி, அப்படியே செய்வோம் என்று அஞ்சானஞ்சராக முடிவு செய்தார் குமாரில பட்டர். துஷாக்னி பிரவேசம் என்று உமிகாந்தல் நெருப்பில் வருபட்டு சாவதுதான் மிகப்பெரிய சித்திரவதை என்பதால் அப்படியே சங்கற்பம் செய்து கொண்டு காரியத்தில் அதை செய்தார். நமக்கு இப்படி ஒரு பிராயச்சித்தம் போட்டிருக்கிற புஸ்தகம் அகப்பட்டால் அந்த புஸ்தகத்தை நெருப்பில் போடுவோம். குமாரிலரோ பிராயச்சித்தம் கிடைத்ததே என்று சந்தோஷப்பட்டு கா தாம் தீயில் இறங்கினார். வேத கர்மாக்களை எல்லாம் மறுபடி நிலைநாட்டிய மகா பெரியவர் கொஞ்சம் கூட மனம் கலங்காமல் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உமிக்காந்தலில் வெந்து கொண்டிருக்க போது பகவத் பாதாள் அவரிடம் ஓடோடி வந்தார். குரு துரோகத்துக்கு தண்டனையாக நிஜமான குரு கூட இல்லை, போலி குரு துரோகத்துக்கு உமிகாந்தல் அக்னியில் வெந்து கொண்டிருந்த குமாரில பட்டருக்கு முன் நம் ஆச்சாரியால் வந்து நின்றார். ஆச்சாரிய தரிசனத்தால் குமாரில பட்டருக்கு துஷாக்னியின் தகிப்பு தெரியவே இல்லை. தர்சன அமிர்தத்தோடு ஆச்சாரியால் அவருக்கு தத்துவ உபதேச அமிர்தத்தையும் கொடுத்தார். இதுவரை கதை சொன்னேன், இப்போது கொஞ்சம் தத்துவம் சொல்கிறேன். எல்லா கதையும் தத்துவத்தில் நிறைந்து போவதற்கு தான்.
இத்துடன் இந்த பகுதி, முதல் பகுதி நிறைவு பெறுகிறது. இந்த அத்தியாயத்தின் அடுத்த பகுதியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.